வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலுக்கு இப்போ தான் புதிய வியூவராக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஆதார் கார்டு உள்ளவர்களுக்கு மிக மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி உள்ளது மக்களே. தமிழகத்தில் ஆதார் கார்டு வைத்திருப்பவர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். மத்திய மற்றும் மாநில அரசாங்கமாக இருந்தாலும் சரி, நிதி நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, இது சம்பந்தப்பட்ட எந்த சேவைகளும் பெறுவதற்கும் ஒரு அத்தியாவசியமான ஆவணமாக தற்போது ஆதார் அட்டை திகழ்கிறது மக்களே. இந்திய குடிமக்களுக்கு இது தற்போது ஒரு முக்கியமான அடையாள அட்டையாகவும் விளங்குகிறது. அதனால்தான் ஆதார் அட்டையில் இருக்கக்கூடிய விவரங்கள் சரியாக இருப்பதை நீங்கள் உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆதார் அட்டையில் உங்களுடைய பெயர், முகவரி, பிறந்த தேதி மற்றும் பிற அத்தியாவசிய விவரங்கள் அப்டேட்டாக இருக்குமாறு பார்த்து கொள்வது அவசியம் மக்களே. வழக்கத்திற்கும் மாறாக அதிகப்படியான மாற்றங்களை உங்களுடைய ஆதார் அட்டையில் செய்வதினால் உங்களுக்கு கூடுதல் செலவு ஆகலாம். எனினும் ஆதார் அட்டையில் உங்களுடைய விவரங்களை நீங்கள் எத்தனை முறை மாற்றலாம் என்று பொதுமக்கள் அனைவரும் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் அப்டேட் செய்வதற்கு என சில குறிப்பிட்ட வரம்புகள் இருக்கிறது மக்களே. எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல முறை மாற்றிக்கொள்ள முடியாது. அதனால் ஆதார் அட்டை வைத்திருப்பவர்கள் அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். UIDAI வெளியிட்டுள்ள வழிமுறைகளின்படி ஆதார் அட்டை சம்பந்தப்பட்டுள்ள ஒரு சில கட்டுப்பாடுகளை தெரிவித்துக் கொள்ளலாம். அதாவது உங்களுடைய ஆதார் அட்டையில் உங்களுடைய பிறந்த தேதி நீங்கள் ஒரு முறை மட்டுமே மாற்ற இயலும் மக்களே. மேலும் ஆதார் அட்டையில் வாங்கும் பொழுது அசலாக பதிவு செய்யப்பட்ட பிறந்த தேதி அதிகபட்சமாக 3 வருடங்கள் முன்னரோ பின்னரோ அனுமதிக்கப்படலாம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்ல போனால் ஆதார் அட்டையில் பிறந்த தேதி என்பது மிகவும் சரியாக இருக்க வேண்டும். ஏன்னா மற்ற ஆவணங்களுடன் ஒத்து போலனா அது பெரிய பிரச்சனை வரும். அதனால் உங்களுடைய பிறந்த தேதி சரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இரண்டாவது முகவரி. ஆதார் அட்டையில் உங்களுடைய முகவரியை நீங்கள் மாற்றுவதற்கு உங்களுக்கு எந்த விதமான லிமிட்டுமே கிடையாது. எத்தனை முறை வேண்டுமானாலும் மாற்றலாம். எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் உங்களுடைய முகவரியை நீங்கள் அப்டேட் செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு ஒரு வாட்டி நம்ம இடம் மாறும் போதும் நம்முடைய முகவரியை மாற்றுவது அவசியம் மக்களே. மூன்றாவதாக பெயர். ஆதார் அட்டை வைத்திருப்பவர்கள் தங்களுடைய பெயரை அதிகபட்சமாக 2 முறை மட்டுமே மாற்றுவதற்கு அனுமதிக்கப்படுகிறது. அதனால் கரெக்டாக மாற்றிக்கொள்ளுங்க. பாலினம் நாலாவதாக விதிமுறைகளின்படி ஒருவருடைய பாலின விவரங்களை ஒரு முறை மட்டுமே அப்டேட் செய்ய முடியும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்தபடியாக புகைப்படம். யூசர்கள் தங்களுடைய புகைப்படத்தை எந்த ஒரு லிமிட்டும் இல்லாமல் எத்தனை முறை வேண்டுமானாலும் அப்டேட் செய்து கொள்ளலாம். ஏன்னா புகைப்படம் அப்படின்றது வயது மாற மாற புதுசாக அப்டேட் பண்ணிக்கலாம் மக்களே. கொடுக்கப்பட்டுள்ள விதிகளை தாண்டி நீங்கள் அப்டேட் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா செலவாவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த விவரங்கள் அடிப்படையிலே உங்களுடைய அப்டேட் அனைத்துமே என்னுடைய ஆதார் கார்டு சரியான விவரங்களுடன் இருக்கிறது அப்படின்ற மாதிரி மாற்றி வச்சுக்கோங்க. பயனுள்ள காணொலியை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க மக்களே இந்த வீடியோவை. நன்றி.